Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அருமையான கவிதை. அவ வானத்து நிலாவை வளைச்சி போட்டு வச்சிருக்கா பொட்டு, அதை அத்தா மனசை தொட்டு கண்ணுக்குள் இருக்கு காவிரி போல காத்திருக்கும் பொண்ணே, பக்கம் ஓடிவா ஓடிவாடி என் கண்ணே. நான் காத்து காத்து நின்று மனசு வாடி போச்சு ஏங்கி, என்னை வாட்டுவதேனும் பாங்கி. பாங்கி அப்படின்னா தோழின்னு அர்த்தம் சங்க இலக்கியங்களில். பெய்யும் மழையில மின்னலை போல முகத்தை நீயும் காட்டி, என் உசுரை கொஞ்சம் வாட்டி, நான் செத்து செத்து பொழைக்க நீயும் போகிறியே நில்லு, என்னை கொல்லுவதேனும் சொல்லு. நீ ஓடக்கரையில வளைஞ்சி நெளிஞ்சி நடந்த அழகை பார்த்து இந்த அன்னம் சிலிர்க்குது வேத்து, வழி போகும்போது நின்று முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு, இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வளைஞ்சு நெளிஞ்சி கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க, அந்த அழக உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு, வந்து நீயும் கொஞ்சு. என் மாமா வீட்டு மயிலே நீயும் மாறி போகலாமா, என்னை வாட்டி வதைக்கலாமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா, மனசை போட்டு மிதிக்கலாமா, நீ காலு மேல காலு போட்டு அலைஞ்ச தண்ணி மேல என் மனசை பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடு ரெண்டி சாடம், நாம கூடுவது எந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான கவிதை. அப்படியே ஒரு சின்ன ஒரு குட்டி மெசேஜ் பார்க்கலாம் ஸ்டோரியில. இளவரசரே, அந்த மயானத்துக்குள்ள போகாதீங்க, அங்க போனவங்க யாரும் திரும்பி வந்ததில்லை. பாஞ்சால நிலத்துல இன்னைக்கு மகா சக்கர தேர்வு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த நாட்டு இளைஞர்கள் எல்லாரும் தங்களுடைய சக்தியை மீண்டும் நிரூபிக்கிறதுக்காக ஒன்று கூடி இருக்கிறாங்க. பாஞ்சால நிலத்தோட சிறப்பே என்ன தெரியுமா? அங்க நாட்டுல வசிக்கக்கூட மக்கள் தான். அவங்களுக்கு பல மாயாஜால சக்திகள்லாம் இருந்துச்சு. அவங்களும் சக்தியும் பலமும் ஒன்பது நட்சத்திரங்களை வச்சுதான் கணக்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? மகா சக்கர தேர்வு ஒரு நட்சத்திரம் மட்டுமே தோன்றினா அந்த வீரனுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எவன் ஒருவனுக்கு ஒன்பது நட்சத்திரங்கள் தோன்றுகிறதோ அவனே அபராஜிதம் பட்டம் பெற்று மக்களால் போற்றப்படுவான். ஸோ நண்பர்களே, இந்த குட்டி ஸ்டோரியிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எப்படி எவன் ஒருத்தனுக்கு ஒன்பது நட்சத்திரங்கள் தோன்றுகிறதோ அவனே அபராஜிதம் பெற்ற பட்டம் பெற்று மக்களால் போற்றப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குட்டி கதையிலேருந்து ஒரு சின்ன மெசேஜ். ஸோ அதே போல் வாழ்க்கையில் இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் எப்படி தோணுனா அவங்க தான் அபராஜிதம் பட்டம் பெற்று மக்களால் போற்றப்படுவாங்களோ, அதே போல் நாமளும் லைஃப்பில் நிறைய நிறைய விஷயங்களை வந்து சாதிச்சு மக்கள்கிட்ட மக்களால் போற்றப்படக்கூடிய, சுற்றி இருக்கிறவங்க உறவினர்களை எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் பண்ணணுங்கிறது இந்த ஒரு குட்டி மெசேஜ்லேருந்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு மெசேஜ் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இன்னொரு குட்டி கவிதை ஒன்று பார்க்கலாம். பாரதிக்கு கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பாடல்கள்லாம் கேட்டிருப்போம். பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு உயிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல் வரிகள் கூட நம்ம கேட்டிருப்போம். அப்படின்னு ஒரு பெண்ணுக்கான காதல் உயிருக்கு நிகர்னு சொல்லிட்டு பாரதி கண்ணம்மாவுக்கு ஒப்பிடுறாங்க கவிஞர்கள். கண்ணம்மாவை பாடிய அந்த பாரதியை போல சமீபத்தில் கண்ணம்மாவை அழகு பூஞ்சொலையாக்கி பாடியிருந்தார் சில கவிஞர்கள். நம் யுகபாரதி அப்படின்ற கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு பெண்ணின் அழகை எழுதுவதற்கு பாரதி உன் சாயலை பாட்டாக மாற்றுவான் அப்படின்னு எழுதியிருப்பார். அதுதான் அதான உண்மை. ஸோ கண்ணம்மாவும் காதலும் வேறு வேறு அல்ல. கண்ணம்மா ஒரு பெண், மீசை வேண்டாம் என பொட்டு வைத்து மனதில் வரைந்து வைத்த ஓவியம், வயது கடந்தவள் அவள் அப்படின்னு சொல்லிட்டு காதலின் திமிருக்கு பிறந்தவளே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார் கவிஞர்கள். அதுபோல கண்ணம்மா காதலால் பிறந்தவள், காதலிலே சுகிக்கப்பட்டவள், இவள்தான் கண்ணம்மா என்று எங்கும் வரையறை செய்து வைக்கவில்லை. அவன் கண்ணம்மாவை குழந்தையாக, குமரியாக, காதலியாக, மணப்பெண்ணாக, தெய்வமாக அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நிலையிலும் அவனுடைய அன்பெனும் ஞானக்கண்ணில் அவளை ரசித்து கொண்டுதான் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குட்டி ஒரு கவிதை, நம் மனதை வருடிய ஒரு சின்ன ஒரு வரிகள். ஸோ வாழ்க்கையில் எல்லாரும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு ரீச் பண்ணணும் நண்பர்களே. Okay, thank you thank you for வாட்சிங்.